விநாயகன் 229 மாண்புமிகு உறுப்பினர் திரு பெ. சு. தி. சரவணன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள். உட்கார்ந்துட்டே நிதானமாக சொல்லலாமே, தப்பு இல்லையே.
ரொம்ப நன்றி பேரவைத் தலைவர்களே. இந்த திருவண்ணாமலையில் அவருடைய செங்கம் வட்டத்தில் அகரம் அடி அகரம், பனையோலைப்பட்டி, புதுப்பட்டி ஆகிய கிராமங்களில் அமைந்துள்ள ஏரிகளுக்கு ஏற்கனவே குப்பநத்தம் அணையிலிருந்து தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இன்றி கொட்டிக்குளம் அணைக்கட்டிலிருந்து வழக்கு கால்வாய் மூலம் ஏற்கனவே எவ்வித தடை இல்லாமல் தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் மாண்பு உறுப்பினர் கேட்பது நல்லூர் அருகே ஆற்றின் தளமானது அணைக்கட்டு அமைப்பதற்கு உகந்த அங்கே அந்த நல்லூர் நரசிங்கநல்லூர் என்ற பக்கத்தில் ஒரு டேம் கட்டி தண்ணி கொடுன்னு கேட்கிறார். ஆனால் டேம் கட்டுவதற்குரிய இடமாக நரசிங்கநல்லூர் இல்லை என்பதால் சாத்தியக்கூறு இல்லை. ஏற்கனவே குப்பநத்தம் அணை இருக்குது, மிருகண்டா நதி இருக்குது, செண்பகத்தோப்பு அணை இருக்குது. இத்தனை அணைகளுக்கு மேலே கேட்கிறார்கள்.
கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம், நல்லா பதில் சொல்றாங்க நீர்வளத்துறை அமைச்சர், கவனிங்க.
சாத்தியக்கூறு இருந்தால் அதிக அரசு நடவடிக்கை எடுக்கும். மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது போல் அவங்க அப்பா என் பக்கத்து சீட்டு முதல்வர் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் அமைச்சரான பிறகு எல்லா வேலையும் வாங்கிட்டார். அதுக்கு மாதிரி இருக்கிறதா கேட்குறார். இருந்தாலும் செய்யாற்றின் குறுகே இறையூர் கிராமம் அருகே தடுப்பணை ஒன்று கட்டுவதற்கு ஆய்வு எடுத்துக்கொள்ளப்பட்டது. நெல்லிக்குப்பை ஏரி, காரப்பட்டு ஏரிக்கு தண்ணீர் செல்ல விளந்தங்களை கோரை ஆற்றின் குறுகே அணை கட்ட தள ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். நான் கொடுத்ததாக வாக்குறுதி சொல்கிறார். எனக்கு கொஞ்சம் மறதி. மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது ஞாபகம் இருக்கிறது. அரசு அது குறித்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம். மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அது குறித்து எழுதி கொடுத்தால் நிர்வாகத்தினரை கேட்டு அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ER ஈஸ்வரன்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்திற்கும் பாண்டியாறு பொன்னம்பலா திட்டத்திற்கும் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பது அமைச்சர் அவர்களுக்கு தெரியும். இப்போது அந்த பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தி அந்த இரண்டு திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு அமைச்சர் வேகப்படுத்துவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஆனைமலையாறு நல்லாறு திட்டங்கள் ஏற்கனவே பரம்பிக்குளம் ஆழியாறு ஒப்பந்தத்தில் அதனை ஆனைமலையாறும் நல்லாற்றிலிருந்தும் நாம் தண்ணீரை திருப்பிக் கொள்ளலாம். எதுக்கு வரையில் நாம் அவர்கள் கேரளா எடுக்கும் என்றால் அவர்கள் கட்டியிருக்கின்ற ஒரு கீழே ஒரு பெரிய அணை கட்டியிருக்கிறார்கள். அந்த அணை முடிகிற வரைக்கும் வரையும் நாம் தண்ணீர் எடுக்கிறோம் சொன்னார்கள். அது முடிந்த பிறகு நாம் திருப்பிக் கொள்ளலாம். ஆனால் அந்த அணை கட்டி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. 73 TMC தண்ணீர் நிரம்பி கூட வழிந்து போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நியாயமாக தண்ணீர் நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று எத்தனையோ முறை அழைப்பு விடுத்திருக்கிறோம், கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். ஆனாலும் கேரள அரசு கொஞ்சம் மெத்தனமாக இருக்கிறது. மீண்டும் ஒருவரை நேரிலாக போய் சந்திக்கலாம் என்று கூட நான் நினைத்து கொண்டிருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா. மாண்புமிகு அமைச்சர் சின்னப்பா உட்காருங்க.
பாண்டியார் பொன்னம்புழா திட்டம் நீண்ட நெடுங்காலமாக அந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற திட்டம். அதிலே சாத்தியக்கூறு இல்லை என்றார்கள், சாத்தியக்கூறு இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரையில் அது அந்த பாண்டியார் பொன்னாள் நிறைவேறினால் தண்ணீர் பஞ்சமே நம்ம பக்கம் இருக்காது. ஆகையினால் அதையும் ஒரு பொருட்டாக வைத்து கேரள அரசோடு பேசுவோம். இந்த கோரிக்கையை விவரமாக எழுதி என்னிடத்தில் தரலாம்.
மாண்புமிகு அமைச்சர்.
இல்லை கேள்விக்கு பதில் வேண்டுமானாலும் கேள்விக்கு போடலாம். இரண்டுக்கும் நான் தயார்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரிகாலன் கல்லணையை கட்டினான். காமராஜர் அவர்கள் பெரிய அணைகளை கட்டினார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் 30க்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியிருக்கிறார்கள். ஆக அப்படி அணைகள் பல கட்டப்பட்டதால் தான் இன்றைக்கு விவசாயத்திலே நாம் முதலிடத்திலே இருக்கிறோம் நம்முடைய மாநிலம்.
கேள்விக்கு வந்திருக்கலாம், உங்களுக்கு என்ன வேண்டி?
ஆகவே நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த பெரிய ஏரிகளை அப்படிப்பட்ட கல்லணையைப் போல அந்த ஏரிகளை அணைகளாக கட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பார்களா? சாத்தனூர் அணையிலே அந்த வெட்டப்பட்ட கால்வாய்கள் 30 ஆண்டு காலமாக அதிலே இருந்து நீட்டிப்பே தரப்படாமல் இருக்கிறது. என்னுடைய தொகுதியான வெறையூர், கல்லேரி மற்றும் காடகமான், பொறிக்கல் போன்ற அந்த ஊர்களுக்கெல்லாம் பாசன வசதி செய்யக்கூடிய அளவிற்கு பெஞ்சல் புயலால் அதிக வெள்ளம் வரக்கூடிய சாத்தனூர் அணையை அந்த கால்வாய்களை இடதுபுற கால்வாயை நீட்டித்து தர அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
ஒரு நிலையிலிருந்து தண்ணீரை மாற்றுக் எடுக்கலாம் என்றால் அதை உபயோகித்துக் கொண்டிருக்கிறவர்கள் கூடாது என்று இருக்கிறார்கள். அந்த நிலை இல்லாவிட்டால் மாண்புமிகு துணை தலைவர் அவர்களுக்கு கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.